என்கிற தத்துவம் தெரியுமா? பசு எது பதி என்று தெரியுமா?
என்ன சொல்ல வர்றீங்க?
மனிதன் இறைவனாகலாம், இறைவன் மனிதனாகலாம், இப்படியெல்லாம் இருக்கிற
இந்த தத்துவத்தின் வழியாக மோடி வந்து அவதாரம், மனிதனாக பிறக்காதவர், நான் பயாலஜிக்கல் அவதாரம் சொல்ல வர்றீங்களா?
இல்ல இல்ல நீங்க சார் சார் நான் இல்லைங்க, இல்ல நான் கடவுள் என்று சொன்னவர்கள் காட்மேன் இந்தியாவில் இருந்திருக்காங்க. பல குருக்கள், பல ரிஷிகள், பல மகான்கள் சொல்லாம இருக்கலாம். சில மகான்கள் தங்களை அறிவித்துக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். தன்னை கல்கி அவதாரம் என்று அறிவித்துக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். தன்னை ராம அவதாரம் என்று அறிவித்துக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். இப்படியே இருக்கிறாங்க. Whether it is right or wrong, அவருடைய வாழ்க்கை தான் அதற்கு பதில்.
சரி, அப்படி அறிவித்துக் கொண்ட அவதாரங்கள்ல நரேந்திர மோடி ஒருத்தர்.
அவர் அவதார புருஷனா இல்லையா? அப்படி இல்ல இல்ல இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் தன்னை நீங்க கடவுள்னு சொல்லல, நீங்க அதுதான் நீங்க பின்பக்கத்தை வந்து இடையில சில பக்கங்களை காணாமல் எடுத்துடுறீங்க.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
தான் ஒரு மனித படைப்பாக பயோ ப்ராடக்ட் மாதிரி தன்னை உணரவில்லை அப்படின்னு தான் சொன்னாரே ஒழிய, நான் வந்து கடவுள் ப்ராடக்ட்னு சொன்னாரா? ஏன் இப்படி கற்பனை பண்றீங்க?
I am not பயாலஜிக்கலி பார்ன்னா என்ன சார்?
அதாவது ரத்தின பண்டாருடைய சாவி இல்லைங்க, ரத்தின பண்டாருடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னு சொன்னாரு. உடனே தமிழங்க திருடன்னு நீங்களே பேர் வச்சுட்டீங்க. அவர் திருடன்னு வார்த்தை பயன்படுத்தினாரா? தயவு செய்து இந்த இட்டு கட்டுகிற பழக்கத்தை இந்த நெறியாளர்கள் விட்டு விடுங்க.
சாவி தொலைஞ்சு போன சாவி இங்க இருக்குதுன்னா என்ன சார் அர்த்தம்? இப்ப நரேந்திர மோடி போய் கேட்க போறாரா?
அதாங்க நெறியாளர். ஏங்க சாவி இல்லைங்க, சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதற்கும் தமிழர்கள் திருடி போய்விட்டார்கள் என்பதற்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இல்லையா?
சார், சாவி தொலைஞ்சு போச்சு, அது ரத்தனங்கள் சார், வைர வைடூரியம் இருக்கிற சாவி தொலைஞ்சிருச்சு, அந்த சாவி தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு என்ன சார் அர்த்தம்?
ஏன் ஒட்டு கட்டுறீங்க சார்? நான் சொல்ல இல்லைங்க,
அது சொல்லுங்க சார்,
அதுக்கு என்ன திருடன் அர்த்தமா? எந்த மொழியில எந்த உங்க நல்லா இருக்கு, அடியாருக்கு நல்லா நீ எந்த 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 என்ன மறைமலை அடிகள் உரை எழுதியிருக்காங்களா?
என்னன்னு சொல்லுங்க. சாவி பத்திரமா இருக்குன்னு சொல்ல வந்தாரா? தமிழ்நாட்டுல பத்திரமா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல வராரா? என்னன்னு சொல்லுங்களேன்
ஏங்க அது அது பேரு என்னங்க? ட்ரஸ்ட்டுங்க.
சார்.
ஒருவரிடம் இருக்கிறது என்பதை பொறுத்து சொல்லும் பொழுது ட்ரஸ்ட் வித் ஹிம்.
தொலைஞ்சு போன சாவி தமிழ்நாட்டுல பத்திரமா இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. குற்றம் சாட்டினார் அவரு.
அதனால
இப்ப ஆட்சி வந்துருச்சு, தமிழ்நாட்டுக்கு ரெய்டு வந்து எடுத்துட்டு போக சொல்லுங்களேன் சாவிய.
இல்ல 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 குற்றம் சாட்டல, தொலைந்து போன சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படிதான் சொன்னாரு. நீங்க அதுதாங்க, நீங்க திரும்ப திரும்ப மாற போறது இல்லைங்க, உங்க மனோநிலையும் மாற போறது இல்ல. ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்க வந்து தீபாவளியா பொங்கலா கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க.
ஏங்க, ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தின் மேல திருட்டு பட்டம் சொல்றது மாதிரி சொன்னார் இல்லைங்க.
அதனால வாழ்த்துக்கள்ங்க.
திருட்டு போன பொருள் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது எத்தனை மணி நேரம் பேச
தமிழ்நாட்டுல பத்திரமா தமிழர்கள் எடுத்து வச்சிருக்கிறாங்க, ஒரு அதிகாரி அங்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னாரு.
இப்ப ஏங்க ராஜராஜ சோழனுடைய சிலை இல்லைங்க, அதாங்க நான் சொல்றேன் சார், சொல்றேன்.
குற்றம் சாட்டினார் சார், பகிரங்கமாக தேர்தல் மேடையில குற்றம் சாட்டினாரு சார். இன்னைக்கு பேச்சுக்கு வாங்க, எங்கேயோ நம்ம திசை மாறி போறோம்.
ராஜராஜ சோழனுடைய சிலை இதை சொல்லி முடிச்ச, ராஜராஜ சோழனுடைய சிலை நம்ம பரோடா மியூசியத்திலே இருக்கிறது அப்படின்னு சொன்னா பரோடா மகாராஜா திருடிட்டு போயிட்டாருன்னு அர்த்தமா? சொல்லுங்க சார்.
இல்ல, அந்த அர்த்தத்துல தான் இதை சொன்னாரா?
ராஜராஜனுடைய சிலை பரோடா மியூசியத்தில் இருந்தா கொண்டு வந்தோம்.
நரேந்திர மோடி பேசுனதை எடுத்து பாருங்க.
நீங்க ஏங்க உங்களுக்கு இல்ல, ஏங்க உங்களுக்கு தவறா இல்ல இல்ல உங்களுக்கு
தமிழர்கள் பத்தி, தமிழ்நாட்டை பத்தி, அங்கிருந்து அதிகாரி ஒருத்தரை பத்தி என்னென்னலாம் பேசினாரு.
நவீன் பட்நாயக் கூடிய உடல்நிலையில சதி அப்படின்னு சொல்ல தொடங்கி கான்ட்ராக்டும் மற்றதும் சொத்து தமிழ்நாட்டுக்கு போச்சுன்னு சொல்லி என்னென்னலாம் சொன்னாரு.
இல்ல இல்லைங்க, இல்லைங்க, நீங்க தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் தமிழர் கலாச்சாரத்தை பற்றியும் ஏங்க காந்திக்கு ஏங்க எனக்கு இல்லைங்க, எனக்கு சொல்லி முடிச்சிடறேன்.
பரோடாவு அந்த ஓமையும் இந்த ஓமையும் ஒண்ணு இல்ல. நீங்க அவர் பேசுனத அச்சரம் பிசகாம கான்டெக்ஸ்டோட எடுத்து பாருங்க.
இல்ல இல்ல சொல்லி முடிச்சிடறேங்க, தயவு செய்து சொல்லி முடிச்சிடறேன் சார். அலோமி, நான் சொல்லி முடிச்சிடறேன். அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய மகான்கள், மிகப்பெரிய தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்னை பொறுத்தவரையில லியோ டால்ஸ்டாய் சொல்றாரு, நான் வந்து தமிழனாக பிறக்கவில்லை, தமிழ் மொழியை கற்கவில்லை என்று. அதை பார்த்துட்டு தான் காந்தி தமிழ் கற்க வர்றாரு. மகாத்மா காந்தி என்னால் தமிழ் கற்க இயலவில்லையே என்று மனவருந்தினார். மூன்றாவதாக உலகத்தில் வந்த முகம் தலைவர் யாருன்னா நரேந்திர மோடி தான். அந்த அளவுக்கு தமிழரையும் தமிழர் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உலகம் முழுவதும் கொட்டி முழங்கக்கூடிய குஜராத் மகனை போய் இது மாதிரியெல்லாம் பேசுவது ரொம்ப ரொம்ப தவறுங்க. ரொம்ப நான் கேட்கிறேன், கண்ணடித்த யாரு ராகுல் காந்தி என்றால் உங்களுக்கு என்ன நினைவு வருதுன்னு தெரியாது.
சார், குஜராத் மகான் எதுக்கு சார் சமஸ்கிருதத்துல சட்டம் பேர் வைக்கிறாரு? இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோடை வந்து எங்க ஹிந்தியில சமஸ்கிருதத்துல பேர் வச்சாங்கன்னு இந்தியா முழுக்க இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, வக்கீல்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாங்க அத ஏங்க, ஏன் சமஸ்கிருதம் என்ன தீண்டத்தகாத மொழியா? சமஸ்கிருதம் என்ன தீண்டத்தகாத மொழியா? அது தெய்வீக மொழிங்க, அது தெய்வீக மொழிங்க.
லியோ டால்ஸ்டாய் காந்திக்கு அப்புறம் ஏன் சார் லியோ டால்ஸ்டாயும் காந்தியும் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் பேசினாங்களா?
அதாவது சார்
20 கோடி முஸ்லிம்களை வந்தேரிகள் பேசினாங்களா? புள்ள பெத்து போடுறவங்கன்னு பேசினாங்களா?
சார்
ஒரு சக மனுஷனை வெறுப்பா பேசினாங்களா?
நீங்க இல்ல இல்ல இல்லங்க, ரோஹிங்கியாக்கள் வந்தேரிகளா இல்லையா சார்? ரோஹிங்கியாக்கள் வந்தேரிகளா இல்லையா?
ரோஹிங்கியாக்களை மட்டுமா பேசினார் அவரு?
உய்கூர் முஸ்லிம்கள் வந்தேரிகளா இல்லையா?
ரோஹிங்கியாக்கள் ராஜஸ்தான்ல இருக்காங்களா, பீகார்ல இருக்காங்களா?
நீங்க இல்ல இல்ல இல்லங்க, உய்கூர் முஸ்லிம்கள் ரோஹிங்கியாக்கள் வந்தேரிகளா இல்லையா?
அவர் பேசின ஊர்ல வந்து ரோஹிங்கியாக்கள் இருந்தாங்களா? ஒரு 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 உங்கள்கிட்ட ரெண்டு எரும மாடு இருந்தா ஒன்னு எடுத்து முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னு பேசினாரு, அது ரோஹிங்கியாவை பார்த்து பேசினதா?
நீங்க சொல்லுங்க. பங்களாதேசிகள் வந்தேரிகளா இல்லையா? இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம வந்தேரின்னு சொல்றதுக்கு யாரும் பைத்தியம் இல்லைங்க.
டால்ஸ்டாய் பேசுவாரா? காந்தி பேசுவாரா?
இந்தியாவில் இருக்கக்கூடிய சாயில் ஆஃப் the சன்னுங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லை காந்தியோ அல்லது இங்க கான் அப்துல் கபார் கானோ, இங்க இருக்கிற காயிதே மில்லத்தோ அல்லது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் சாயில் ஆஃப் the Sun.
Sir, இன்னைக்கு
அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. RSS அதை சொல்றாங்க.
நாடாளுமன்ற மாநிலங்களவையில கார்கே பேசினார், நரேந்திர மோடி பேசினதெல்லாம் எடுத்து பேசினார்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இந்துக்கள், இந்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க.
முஜ்ரா அது ஆபாச நடனம் ஆடுவாங்க முஸ்லீம்கள்ட்ட போய் இவங்க அப்படின்னு பேசினதை சொல்லும் போது ஐயோ இது அவை குறிப்புல ஏறக்கூடாது, இது நாகரிகமான சொல் இல்லைன்னு நீக்கிட்டாங்க.
சார் நான்
ஏன் சார் பிரதமர் பேசுறதை நீக்கிறீங்களே அப்படின்னு அவர் கேட்டாரு.
சார் சார்
இதுதான் தமிழ்நாடு இந்தியால நடந்த பிரச்சாரத்தோட தரம். இதைத்தான் நாடாளுமன்றம் இன்னைக்கு விவாதிச்சிட்டு இருக்கு. நாம் தொடர்ந்து பேசலாம்.
இல்லைங்க இல்லைங்க, நீங்க.
திரு ஜென்ராம், உங்க கோணம் என்ன?